ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றினா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னா, நேற்று வந்துட்டு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் கொடுத்தாங்க. ஆனால் அதில் கலந்துக்கிட்ட வின் பண்ண டீமுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னே கால் சவரன் கோல்டு. அதனால் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க, எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு. அதில் டென்ஷன் ஆனவர் தான் நம்ம விஷ்ணு. தப்பே கிடையாது, ஏன்னா லூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக கோவம் வரும். அதுலேயும் ஜட்ஜஸ் வந்துட்டு ஒரு விஷயத்தை கேட்டு அதை பண்ணி இதை நீங்கள் பண்ணலான்னு மாற்றி சொல்லும்போது எவ்வளோ காண்டு வரும். ஸோ அந்த விஷயங்கள் வந்து நம்ம அர்ச்சனா பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதனால் விஷ்ணு செம்ம டென்ஷனாக இருக்காப்புல. இங்கே அந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. என்னென்னா, விசித்ராவும் அர்ச்சனாவும் இந்த பக்கம் இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ஜட்ஜாக இருந்தாங்க, கூட Nixon உம் இருந்தாப்புல. இந்த பக்கம் கட்டி கொடுக்குற டீமில் வந்து நம்ம விஷ்ணு அப்புறமா தினேஷ் எல்லாமே ஒரு டீமாக இருந்தாங்க. அப்போ நம்ம விஷ்ணு என்ன கொஷின் கேட்குறாருன்னா, நீங்கள் என்கிட்ட கேட்டதை தான் நான் செய்ய முடியும். நீங்கள் என்கிட்ட வந்து கேட்டது உட்டன் ஃப்ளோரிங், பட் அங்கே வந்து என்ன சொல்லிட்டீங்க, நான் கேட்டது கார்பெட் சொல்லிட்டீங்க, அது பெரிய தப்பு இல்லையா அப்படின்னும் போது இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதை நான் சஜஸ்ட் பண்ணவே இல்லை. யார் அர்ச்சனா? Vichithra தான் சஜஸ்ட் பண்ணேன்னு சொல்கிறாங்க. Vichithra சஜஸ்ட் பண்ணாங்க ஓகே, பட் சொன்னது விஷ்ணு கிட்ட நம்ம அர்ச்சனா தான். அதை நம்ம அர்ச்சனா ஒத்துக்கணும். பட் அங்கே வந்துட்டு மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு மாற்றி விட்றாங்க. அப்போ இவர் திரும்பவும் கலாய்க்கிறார், அதை எப்படி நீங்கள் வந்துட்டு மாற்றி சொல்வீங்க, நீங்கள் சொன்னீங்க வேணா போயிட்டு லைவை செக் பண்ணி பாருங்கள் வெளியே போய் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அர்ச்சனாக்கு புரிஞ்சிருது. அப்போ ஏங்க இது ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க்குங்க, ஜாலியாக விளையாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அவருக்கு கஷ்டமாயிடுது. பட் என்னோட கருத்து என்னென்னா, இது ப்ரொமோஷன் டாஸ்க்கு, ஜாலியான டாஸ்க்கு, பட் அதில் கோல்டு காயின் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றே கால் சவரன். இந்த காலத்தில் ஒன்றே கால் சவரன் ஜஸ்ட் லைக் இன்னும் ஈஸியாக கிடச்சிருமா அப்படின்னும் போது அதே மாதிரி அந்த டாஸ்க்கில் தோற்றுருக்காங்க. காரணம் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்துட்டு ரொம்ப பெரிய தப்பு. அதனால் அவர் கோவப்படுறாரு. தோற்றவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். இவங்க ஜஸ்ட் லைக் வந்துட்டு ப்ரொமோஷன் டாஸ்க்குங்க ஈஸியாக விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தவறுன்றது என்னோட கருத்து, சரிங்களா? அப்புறம் விஷ்ணு அழகாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஜட்ஜு பொசிஷனில் உட்காந்துருக்காரு, நீங்கள் கண்ட மாதிரி வந்து ஜட்ஜ் பண்ணுவீங்களா? நீங்கள் என்கிட்ட வந்து பெட்ரோமாஸ் லைட் கேட்குறீங்க வச்சுக்கோங்க, அதை தான் நான் கொடுக்க முடியும். அதுதான் வந்து ஒரு பில்டருக்கு உண்டான விஷயம். ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதான் கொடுக்க முடியும். நான் வந்து உங்களுக்கு டியூப்லைட்டை கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர்கிட்ட இருக்கிற கோவத்தை அப்படியே டப்பால்னு வந்துட்டு ஒரு ஒரு கவுண்டர் அட்டாக் மாதிரி பண்ணுறாப்புல. கரெக்டாக பாயிண்ட்டாக இருக்குது. அப்போ Vichithra டப்புன்னு உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னென்னா, விஷ்ணு நீ கேட்டதெல்லாம் நீ பண்ணிட்டதா இல்லைன்னு சொல்ல, பட் அதை விட இன்னும் க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் சூப்பராக பதில் சொல்கிறார். என்னென்னா, அப்போ நீங்கள் அதை தானே பாயிண்ட்டாக சொல்லியிருக்கணும், ஏன் இதை சொன்னீங்க? ஸோ அவர் கரெக்டாக இன்றைக்கி வந்துட்டு பேசியிருந்தார். ஸோ இந்த சண்டையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அர்ச்சனா மேலே தான் தப்புன்றது நல்லாவே தெரியுது. அதை அவங்களும் உணர்ந்துட்டாங்க. பட் நிறைய நேரங்கள் உணர்ற விஷயங்களை வந்து மாற்றுறாங்க, மழுப்புறாங்க. அதை தேவையில்லாமல் பண்ண வேண்டாம்ன்றது தான் என்னோட கருத்து. ஸோ இந்த ஃபைட்டில் உங்களுக்கு யார் மேலே தவறு அப்படின்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.